ரயில் நிலையத்தில் சிக்கிய 4 கோடி காட்டிக் கொடுத்த கால் ரெக்கார்டு, கம்பி என்ன போகிறாரா நயினார் நாகேந்திரன், போட்டு கொடுத்தாரா அண்ணாமலை? இதைத்தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். நேற்று மிக முக்கியமானதொரு வழக்கு இன்னும் பயங்கரமா ரீச் ஆயிருக்கணும், பொதுமக்கள் மத்தியில பல பெரிய அளவில் அது பேசப்பட்டிருக்கணும். ஏனோ தெரியல அது பேசப்படல. நயினார் நாகேந்திரன் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர் திருநெல்வேலி தொகுதியில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட பொழுது அவருக்கு அங்க வந்து தேர்தல் நேரத்தில் வாக்காளர்களுக்கோ அல்லது தேர்தல் செலவுகளுக்கோ கொடுப்பதற்காக கொண்டு செல்லப்பட்டது அப்படின்னு சொல்லி சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் நயினார் நாகேந்திரனின் உதவியாளர்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற சிலரிடமிருந்து பண மூட்டை பறிக்கப்படுகிறது, கைப்பற்றப்படுகிறது. அந்த பண மூட்டையில 4 கோடி ரூபாய் பணம் இருக்குது. அந்த அவங்களுடைய உதவி நயினார் நாகேந்திரனின் உதவியாளராக சொல்லப்படுகிறவர்களுக்கு அந்த டிக்கெட்டை EQ emergency quota போட்டு கொடுத்ததெல்லாம் யாரு அப்படிங்கிற செய்தி எல்லாம் அப்ப வெளியில வந்துச்சு. அதெல்லாமே அவங்களுடைய பாஜக தரப்பிலிருந்து, அவருடைய அலுவலகத்திலிருந்து, நயினார் நாகேந்திரன் தரப்பிலிருந்து தான் EQவே போடப்பட்டது அப்படிங்கிற செய்தி எல்லாம் அப்பொழுது வெளியில வந்துச்சு. அப்போ இது அவர் நயினார் நாகேந்திரன் முற்றிலும் அதை மறுத்தார். எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைன்ட்டார். 4 கோடி ரூபாய்க்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, வேணா நீங்க வச்சுக்கிட்டீங்கிற மாதிரி தான் பேசினாரு. நான் யோசிச்சு பாருங்க, 4 கோடி ரூபாய் எப்படி சொல்ல முடியும் ஒருத்தர்? ஏன்னா ஆமான்னு சொன்னா இப்ப சிக்கல். இப்ப இது ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, திருடனுக்கு தேள் கொட்டின கதை மாதிரி ஆயிப்போச்சு. இப்ப அந்த மாதிரி வகதொகையா அவர் மாட்டிய போதே ஒரு பேச்சு வந்துச்சு, நயினார் நாகேந்திரனை சிக்க வைத்ததே அண்ணாமலை தான். இல்லைன்னா எப்படி கரெக்டா இந்த ட்ரெயின்ல இந்த கம்பார்ட்மெண்ட்ல இவங்க தான் அந்த பணத்தை எடுத்துட்டு போறாங்கிறது எப்படி தேர்தல் பறக்கும் படைக்கு தெரிய வரும்? எனவே போட்டு கொடுத்திருப்பதே ஒருவேளை அண்ணாமலையாக இருக்கக்கூடும் அப்படின்னு அப்போ பயங்கரமா செய்தி பரவுச்சு. இப்ப அந்த வழக்குல முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட், இந்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரித்து வருகிறார்கள். சிபிசிஐடி தரப்புல நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு இந்த விசாரணையினுடைய அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கை தான் இப்போ மிகப்பெரிய ஆப்பா மாறி இன்னைக்கு யாருக்கு? ஐயா நயினார் நாகேந்திரனுக்கு. என்ன நடக்கிறது, கம்பி என்ன போகிறாரா நயினார் நாகேந்திரன் அப்படிங்கிற கேள்வியோடு இன்னைக்கு வீடியோவிற்குள் செல்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நான் சொன்ன டீட்டெயில்ஸ் ஏற்கனவே நான் பழச சொல்லிட்டேன். இப்போ அதுல நடந்த விஷயத்துக்கு வர்றேன். இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிபிசிஐடி தாக்கல் செய்த அறிக்கை முக்கியமானது. இப்ப இதுல யாரெல்லாம் வந்து இதற்கு உதவினாங்க அப்படின்னு இப்ப சிபிசிஐடி சொல்லுகிறது. நெல்லை எக்ஸ்பிரஸ்ல 4 கோடி கைப்பற்றப்பட்ட விவகாரத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் தொழில் பிரிவு நிர்வாகியும் கொரியன் ரெஸ்டாரண்ட் உரிமையாளருமான கோவர்தன், ஓட்டுநர் விக்னேஷ், அப்புறம் SR Sekar உள்ளிட்டவர்கள் இந்த ஹவாலா பணம்னு சொல்லுவாங்க. ஹவாலா பணம்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி இந்த ஹவாலா பணத்தை மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு தரகர், ஹவாலா தரகர் சூரஜ். அந்த சூரஜ் என்ற ஹவாலா தரகரிடமிருந்து எவ்வளவு பண்ணியிருக்கிறாங்க, இந்த பணத்தை எல்லாம் கைமாற்றி இருக்கிறார்கள் அப்படின்னு இப்போ வெளியில வந்திருக்கு. இதுல இன்னொரு விசாரணை என்ன சொல்றாங்கன்னா, தங்க கட்டிகளை கொடுத்து தங்க கட்டிகளுக்கு பதிலாக இந்த பணம் பெறப்பட்டது அப்படிங்கிறதும் வந்து தெரிய வருகிறது. விக்னேஷ் ஓட்டுநர், அவர் மூலமாக தங்க கட்டிகளுக்கு பதிலாக 97.92 லட்சம் ரூபாய் பணத்தை சூரஜ் என்ற ஹவாலா தரகரிடம் கைமாற்றியது சிபிசிஐடி விசாரணையில் அம்பலமாகி இருக்கிறது அப்படின்னு ஊடகங்கள் செய்தியை கொடுத்திருக்கிறார்கள். இப்ப இந்த விவகாரம் வேகம் எடுக்க தொடங்கி இருக்கிறது. இந்த விவகாரம் வேகம் எடுக்க தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், சார் இவங்கெல்லாம் இதுல தொடர்புடையவங்கன்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கால் ரெக்கார்ட். கால் ரெக்கார்ட்னா இத்தனை மணிலேருந்து இத்தனை மணிக்கு இல்லை இவங்களுக்கு ஃபோன் போச்சு, இங்கேருந்து இவங்களுக்கு ஃபோன் போயிருக்கு, இதெல்லாம் தெரிய வரும் இல்லையா? அதை வச்சு எடுத்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு வந்து டவுட் வரணும். பொதுவாக இந்த ஃபோனை ரெக்கார்ட் பண்ணுறது, ஃபோனை வச்சு இது பண்ணுறது, பாஜக இருக்கிறவங்களே வீடியோ எடுத்து மாட்டி விடுறது, இதெல்லாம் யார் பண்ணுவா? கரெக்ட், வெரி குட், ஞாபகம் வந்துருச்சா உங்களுக்கு? எல்லாரோட டவுட்டும் அண்ணாமலை மேலதான். எல்லாரும் டக்குன்னு இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்க, எல்லாரும் ஏன்டா ஒரே மாதிரி என்னைய பார்த்து பாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லோருடைய கண்களும் அண்ணாமலை நோக்கியே இருக்கின்றன. இப்ப நீங்க சமீபத்துல கூட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் அவர் வீட்டில் ஒட்டுக்கேட்பு கருவி இருப்பதாக ஒரு குற்றச்சாட்டை சொன்னார். அதுல பிரச்சனை இல்லை. ஆனா அந்த ஒட்டுக்கேட்பு கருவி லண்டனில் இருந்து வாங்கி வரப்பட்டதாக சொன்னார். லண்டனுக்கு நிறைய பேர் போறாங்க வராங்க, அது பிரச்சனை இல்லை. லண்டன் போன ஒருத்தர், அதன் பிறகு மருத்துவரையா ராமதாசையும் சந்தித்த ஒருத்தர், யாரா இருப்பா? லண்டனுக்கும் போயிருக்கணும், அப்புறம் மருத்துவரையா ராமதாசையும் சந்திச்சிருக்கணும். அப்படி யாரு யோசிச்சு பாருங்க. ஞாபகம் வந்துருச்சா? ரைட். இப்ப எல்லாம் ஒரு டவுட் தான், ஒரு டவுட் தானே எல்லாமே. இப்போ அப்படி ஒரு டவுட் யார் மேல உழுது? ஆமா, ஐயா மேல உழுது. நம்ம எஸ் மழை அப்படிங்கிற மாதிரி, நல்லா இருக்கியா மழை அப்படிங்கிற மாதிரி இப்போ மழை மேல எல்லா சந்தேகமும் போய் பொத்து பொத்துன்னு விழுது. இப்ப ஏற்கனவே நயினார் நாகேந்திரனை தலைவராக்கியதுல அண்ணாமலை கடுப்புல இருக்கிறாருன்னு சொன்னாங்க. எனவே ஏன்னா அவர் போலீஸ்காரராக வேற இருந்தார் அண்ணாமலை, அவருக்கு அந்த போலீஸ் புத்திலாம் தெரியும், எப்படி விசாரிக்கணும் எல்லாம் தெரியும். அந்த அடிப்படையில் அவரே கூட சிபிசிஐடிக்கு சில பல தகவல்களை கசிய விட்டிருக்கலாம் அல்லது போட்டு கொடுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வருகிறது. இருக்கட்டும், ஒரு படத்துல சொல்லுவான் இல்லையா, வடிவேல் சொல்லுவார், நான் லவ் பண்ணா என்ன, நீ லவ் பண்ணா என்ன, மொத்தத்தில் அந்த குடும்பம் நாசமா போனா பரவாயில்ல அப்படிம்பாரு. அந்த மாதிரி அண்ணாமலை போட்டு கொடுத்தா என்ன, நயினார் நாகேந்திரன் போட்டு கொடுத்தா என்ன, பாஜகவினுடைய தில்லுமுள்ளுகள் அம்பலமானால் மகிழ்ச்சி. அதானே பாஜக செய்யக்கூடிய இந்த மாதிரி திருட்டுத்தனம் தில்லுமுள்ளு வேலை மக்கள் மன்றத்தில் அம்பலமானால் நமக்கு மகிழ்ச்சி. இது ஒரு பக்கம். இப்ப இதுல இன்னொரு தில்லுமுள்ளு வேலையை நான் உங்களுக்கு அம்பலப்படுத்துறேன். பாஜக எவ்வளவு ஆபத்தான கட்சின்னு ஏன் நான் திருப்பி திருப்பி சார் என்ன சார் எப்பவும் பாஜக மேல இப்படி கொலவெறியோட இருக்கீங்களே, நீங்க கோபத்துல இருக்கீங்களேன்னா வேற ஒண்ணும் இல்லைங்க. குறைந்தபட்ச ஜனநாயகம் அவங்க கிட்ட இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. நீங்க இன்னைக்கு வந்து ஒரு இடத்துல அப்படி இப்படி வந்து ஆட்சியை பிடிச்சாங்கல்ல, ஆட்சியை பிடித்த பிறகு இன்னைக்கு பாருங்க அத்துணை முகமைகள், ஏஜென்சி, சிபிஐல இருந்து வருமான வரித்துறையில இருந்து அமலாக்கத்துறையில இருந்து தேர்தல் ஆணையம் வரை அத்தனையும் கரெக்ட் பண்ணி வச்சுட்டாங்க. இன்னைக்கு பீகார் தேர்தலில் கோடிக்கணக்கான வாக்காளர்கள் வாக்கு செலுத்த முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய அபாயம் தெரியுமா? அவர்களுடைய பெரும்பாலானவர்கள் ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்கள், இஸ்லாமிய மக்கள், தலித்துகள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இவர்களுடைய வாக்குகள் தான் பெருவாரியாக அதுல காணாம போயிருக்கு. ஏன்னா இந்த ஓட்டெல்லாம் காங்கிரஸுக்கு வரக்கூடிய ஓட்டு. பீகாரில் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்பது அனைத்து என்ன சொல்றது முகமைகள், ஏஜென்சிஸோட ரிப்போர்ட், ஊடகங்களுடைய கருத்து கணிப்பும் அதான். எல்லா ஊடகங்களும் பெருவாரியாக பீகார்ல வந்து இந்த முறை கண்டிப்பாக காங்கிரஸ் தலை தூக்குன்னு வந்துருச்சு. இப்போ பாஜகவுக்கு பயம். என்ன பண்றாங்க, வாக்காளர் அந்த பட்டியலில் திருத்தம்னு சொல்லி அந்த வீடியோவை சின்னதா உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன், நீங்க அந்த வீடியோவை பாருங்க. இதை பத்தி காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற மக்களவை தலைவர், நாடாளுமன்ற குழு தலைவர் நம்ம ராகுல் காந்தி அவர்கள், அவர் பகிரங்கமாக ஒரு குற்றம் சாட்டியிருக்கிறார். அவர் என்ன குற்றம் சாட்டியிருக்கார் நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். ஏன் பாஜக எவ்வளவு ஆபத்தான சக்திங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். நீங்க அந்த வீடியோ சின்னதா பாருங்க.
कर दीजिए दस्तखत, कोई बात नहीं। आप लोग की मजबूरी है, आप लोग को कहा गया दस्तखत करने, तो उसमें क्या है।
பார்த்துட்டீங்களா? எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு உங்களுக்கு தெரியுதா? இதான் பேராபத்து. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வாக்காளர் பட்டியல் இருக்குல்ல, வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கிறேன் என்ற பெயர்ல விண்ணப்ப படிவங்களை அதிகாரிகளே பூர்த்தி செய்கிறார்கள். பூர்த்தி செய்து அவர்களே கையெழுத்தும் இடுகிறார்கள். எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை இது. அப்போ தங்களுக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களாக பார்த்து ஒரு பட்டியலை தயார் பண்றது, பூத்துல மோசடி பண்றது. ஏற்கனவே ராகுல் காந்தி சொன்னார், மகாராஷ்டிராவில் 12,000 பூத்துகளில் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் பாஜகவிற்கு வாக்குகள் விழாத 12,000 பூத்துகளை தேர்ந்தெடுத்து மோசடி செய்தார்கள் மகாராஷ்டிராவில் சட்டப்பேரவை தேர்தலின் பொழுதுன்னு அவர் சொன்னார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒவ்வொரு பூத்துலையும் 600 ஓட்டு அதிகமாயிருக்கு. அதுவும் எப்போ? சாயங்காலம் 5 மணிக்கு மேல.
அதான் அவர் கேட்டார், 600 ஓட்டுனா என்னாச்சு? ஒரு ஓட்டுக்கு ஒரு நிமிஷம் வச்சு பார்த்தா கூட என்னாச்சு? 10 மணி நேரம் எக்ஸ்ட்ரா வாக்குப்பதிவு நடந்திருக்கணும். அப்படி நடந்ததுக்கான எந்த எவிடன்ஸும் இல்லை. அப்போ எக்ஸ்ட்ரா 10 மணி நேரம் வாக்குப்பதிவு நடந்ததற்கான எந்த எவிடன்ஸும் இல்லாத பொழுது எப்படி 12,000 பூத்துகள்ல பூத்துக்கு 600 ஓட்டு 5 மணிக்கு மேலே எக்ஸாக்டா கரெக்டா அதிகமாச்சு? இந்த கேள்விகளுக்கு பதில் இல்லை. இப்போ வாக்காளர் பட்டியலில் திருத்துகிறேன் என்ற பெயர்ல பீகார் மாதிரியான கல்வி அறிவற்ற பின்தங்கிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட 55-60 வயசு ஆள்கிட்ட போய் நீங்க பெர்த் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வானா அவர் எங்க போவாரு? அவர் எங்க பிறந்தாரு, எந்த ஆஸ்பத்திரியில் பிறந்தாரு, என்னைக்கு பிறந்தாருன்னு யாருக்கு தெரியும்? பெர்த் சர்டிஃபிகேட் கேட்கறாங்க. எல்லாத்தோடையும் ஆதாரம் இணைனாங்க. ஆனா ஆதார அடையா கொண்டு போய் வந்து ப்ரூஃபா காட்டினா ஆதாரம் நாங்க ஆதாரமாக ஏற்றுக்கொள்ள மாட்டோங்கிறாங்க. ஆதார் எதற்குமே உதவாதுன்னா அந்த ஆதாரம் எதுக்கு கட்டாயப்படுத்துறீங்க? ஆதாரம் கேஸ் சிலிண்டரோட இணைக்க சொன்னீங்க, ஆதாரம் வந்து என்ன செல்போன் நம்பரோட இணைக்க சொன்னீங்க, ஆதார பேங்க் அக்கௌண்டோட இணைக்க சொன்னீங்க, ஆதார என்ன பேன் கார்டோட இணைக்க சொன்னீங்க. Bank account, PAN card, cellphone நம்பருக்கு, கேஸ் பில்லுக்கு, இபிக்கு எல்லாத்துக்கும் ஆதாரம் கொண்டு போய் இணைன்னு சொல்லிவிட்டு, வாக்காளர் அடையாள அட்டையோடு எல்லாத்துக்கும் ஆதாரம் இணைக்க சொல்லிவிட்டு இப்ப என்ன சொல்றீங்க? ஆதாரம் ஒரு சான்று ஆவணமாக எடுத்துக்கொள்ள முடியாதுன்னு ஒன்றிய அரசு சொல்லுது, தேர்தல் ஆணையம் சொல்லுது. அப்புறம் என்ன இதுக்கு ஆதாரம் எல்லாத்தையும் திணிச்ச கேள்வி வருதா இல்லையா? அப்ப இது எல்லாமே மக்களை ஏமாற்றி மீண்டும் எப்படியாவது பீகார்ல அடுத்தது ஆட்சியை பிடிச்சாகணும். அதே மாதிரியான ஒரு முயற்சியை தான் தமிழ்நாட்டில் செய்ய தொடங்கி இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. என்ன மாதிரியான முயற்சி? தேர்தல் ஆணையத்தின் உதவியோடு அதிமுகவை மிரட்டி உரட்டி, இப்ப நீங்க இன்னைக்கு பாருங்க, அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதை எதிர்த்து பேசணும், நியாயமா எதங்க கேட்கணும்? கீழடி அகழாய்வை அங்கீகரிக்க மறுக்கிறது ஒன்றிய அரசு. கிமு 8ஆம் நூற்றாண்டு என்பதை கிமு 3ஆம் நூற்றாண்டு என்று மாற்றி தாருங்கள் என்று அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர்களிடம் ஒன்றிய அரசு கேட்டதாக அவர் ஒரு பகிரங்கமாக ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறார். இந்த நிமிடம் வரைக்கும் ஒன்றிய அரசுலேருந்து பதில் இல்லை. அப்ப தமிழர் வரலாறு மறைக்கப்படுகிறது, தமிழர் பண்பாடு மறைக்கப்படுகிறது. இதற்காக கொந்தளிக்க வேண்டிய எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொருத்தரையா கூட்டணிக்கு கூப்பிடுறதுல தான் முக்கிய முக்கிய இது காட்டுறாரு, இன்ட்ரெஸ்ட் காட்டுறாரே தவிர பாஜக எந்த இடத்துலையும் அவர் என்ன செய்ய தயாராக இல்லை, தட்டி கேட்க தயாராக இல்லை. இவ்வளவு மோசடிகளோடு இருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டில் ஒரே ஒரு முறை காலூன்றினால் கூட அது தமிழ்நாட்டிற்கு பேராபத்தாக முடிந்துவிடும் என்ற காரணத்தினால் என்னை போன்றவர்கள் என்ன செய்றோம், கடுமையாக எதிர்க்கிறோம். நீங்க தொடர்ச்சியா நீங்க பாஜகவினுடைய இந்த 4 கோடியை விடுங்க, நயினார் நாகேந்திரனிடம் கைப்பற்றப்பட்ட 4 கோடியை விடுங்க, எதை பற்றியாவது பாஜக பேசிருக்கா? 7.5 லட்சம் கோடி ஊழல்னு சிஏஜி சொல்லிச்சு, அதை பத்தி பேசியிருக்குதா? எதிர்கட்சிகள் வந்து இவ்வளவு கேள்வி கேட்கறாங்களே, எதுக்காக பதில் சொல்றாங்களா?
இதை எதை பற்றியும் பாஜக பேசாது. பாஜகவை எதிர்க்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய திருவாளர் விஜய் போன்றவர்களும் இதை பேச மாட்டார்கள், திரு சீமான் போன்றவர்களும் இதை பேச மாட்டார்கள். பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு இன்றைக்கு கூத்தடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அஇஅதிமுகவும் இதை பேசாது அப்படின்னு சொன்னா எவ்வளவு தூரம் இவர்கள் எல்லோரும் பாஜகவிற்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ இவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் பாஜகவிற்காக என்பதை புரிந்து கொண்டு நாம் ஓரணியில் திரள வேண்டிய, ஒற்றுமையோடு நிற்க வேண்டிய தருணம் இது என்பதை மீண்டும் மீண்டும் உரக்கச் சொல்லி Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.